போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நுகர்வோர் பாதுகாப்பு காலாண்டு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நுகர்வோர் காலாண்டு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு போச்சம்பள்ளி வட்டாட்சியர் கே எம் மகேந்திரன் தலைமை வகித்தார். தனி வட்டாட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் கங்கை முன்னிலை வகித்தார். மத்தூர் வட்டார கல்வி உதவியாளர் யோகானந்தம், போச்சம்பள்ளி வட்ட வழங்கல் அலுவலர் லதா மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதில் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே எம் சந்திரமோகன் கலந்து கொண்டு நுகர்வோர் பாதுகாப்பு காலாண்டு கூட்டத்திற்கான ஆலோசனைகளை மற்றும் பொதுமக்களின் புகார்கள் குறித்து எடுத்துரைத்தார். இதில் வயதான முதியோர்களுக்கு ஓய்வூதியம் நிறுத்தப்படுவது மற்றும் வழங்கப்பட்ட ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டதற்கான காரணங்கள் குறித்தும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், நியாய விலை கடைகளை உரிய நேரத்தில் திறந்து பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் விநியோகம் செய்ய வேண்டும். அதேபோல கள்ள சந்தைகளில் ரேஷன் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதை தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும், போச்சம்பள்ளி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் கிராமங்களில் அடிக்கடி மின்வெட்டு ஏற்படுவதால் பொதுமக்களும் வியாபாரிகளும் பெருமளவு பாதிக்கப்படுவதாகவும், உரிய நேரத்தில் மின் பராமரிப்பு பணிகளை செய்து பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் மின் வசதிகள் பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், போச்சம்பள்ளி மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள பள்ளிகளில் குழந்தைகளுக்கு தரமான உணவுப் பொருட்கள் பள்ளியில் வழங்கப்படுவதில்லை. குறிப்பாக பள்ளியில் முட்டை வழங்கப்படாமல் பொய் கணக்கு காட்டுவதாகவும், அதேபோல போச்சம்பள்ளி சுற்று வட்டாரங்களில் உள்ள ஊராட்சிகளில் தொழில் நிறுவனங்களிடம் இருந்து சரியாக வரி வசூல் செய்யப்படாமலும், பள்ளி மற்றும் கல்லூரிகளில் வரிகளை வசூல் செய்யாமலும் உள்ளதாகவும், அதனை விரைந்து வசூல் செய்து அரசு நிதியில் ஒப்படைக்க வேண்டும் எனவும், போச்சம்பள்ளி சுற்று வட்டார பகுதிகளில் கால்நடைகளை சுற்றித் திரிவதால் விபத்து நடைபெறுவதாகவும், போச்சம்பள்ளி அரசு மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் குறைபாடுகள் உள்ளதாகவும், உரிய நேரத்தில் அளிக்கப்படுவதில்லை எனவும், பிரசவ பெண்களிடம் அதிக அளவு பணம் கேட்கும் நிலை உள்ளதாகவும், இதன் மீது நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு வேண்டிய மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட வேண்டும் எனவும், மேலும் போச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் இளம் வயது திருமணங்கள் அதிகம் நடைபெறுவதாகவும், இது குறித்து விசாரணை செய்து குழந்தை திருமணங்களை தடுக்க போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் எனவும், போச்சம்பள்ளி சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள தனியார் பள்ளி பேருந்துகளை வட்டார போக்குவரத்து அலுவலர் ஆய்வு செய்து பேருந்தில் உள்ள வசதிகள் குறித்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், போச்சம்பள்ளி வேளாண்மை துறை சார்பில் சிறுதானியங்கள், கம்பு, சோளம், கேழ்வரகு, திணை, சாமை, வரகு உள்ளிட்ட பயிர்கள் சாகுபடி சம்பந்தமாக பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் எனவும், சிறுதானிய உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றம் கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், போச்சம்பள்ளி மற்றும் சுற்றுவட்டார அரசு கட்டிடங்கள் தரம் குறித்து ஆய்வு செய்து அவைகளை கட்டமைப்பு செய்திட வேண்டும் எனவும், மேலும் பள்ளி மாணவர்களுக்கு கழிப்பறை வசதிகள் சரா சரியாக இல்லாமல் உள்ளதாகவும் கழிப்பறைகளை சீர்படுத்தி கொடுக்க வேண்டும் எனவும், மேலும் மாணவர்களின் தேர்ச்சி விழுக்காடு மதிப்பெண்கள் குறைவாக உள்ளது, ஆசிரியர்களுக்கு கல்வித்துறை அதிகாரிகள் வேண்டிய முன்னேற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் ஆலோசனைகள் வழங்கினார். இதில் நுகர்வோர் நல சங்கம் மாநில துணைத் தலைவர் ஜெய்சன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.